ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. Day 24ஓட Bigg Boss episode review தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி நாள் நைட்டு இது வந்துட்டு காமிக்கிறாங்க. பவுண்ட்ரிஸ் வச்சு என்கிட்ட வந்துட்டு இனிமேல் பழக ஆரம்பி, நம்மளும் வந்துட்டு பவுண்ட்ரிஸோடு நடந்துக்கலாம் அப்படி இப்படின்னு பேசிட்டு பாருவும் கம்ருதீனும் வந்துட்டு ஓகே அப்படின்ற மாதிரி கம்ருதீனுமே இது பண்ணிக்கிட்டு அங்கேருந்து கை கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. மறுநாள் காலையில் எல்லாருமே சந்தோஷமாக டான்ஸ் ஆடி இது பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம தலைவர் தர்பூசணி பழம் வழக்கம் போல் கேமரா முன்னாடி நின்றுட்டு நடிக்கிறன்ற பேரில் ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. கம்ருதீனு, வினோத்து, அதுக்கப்புறம் பிரவீன் எல்லாருமே பின்னாடி நின்று காமெடி பண்ணிகிட்ருக்காங்க. இப்படி இப்படின்னு சைக்கை பண்ணிவிட்டு அதுலேயும் கம்ருதீனும் வினோத்தும் கொஞ்சம் ஓவர் போர்டடாகவே பண்ணிகிட்ருக்குறாங்க. இவர் சட்டை போடாமல் ஏதோ ஒரு சீன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பண்ணி காமிச்சிட்ருக்காரு. இதை பார்த்த பிரவீன் வந்து சட்டை போடுங்க சட்டை போடுங்கன்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் கண்டுக்கவே மாட்டேங்கிறாரு. இவர் இஷ்டத்துக்கு பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு நம்மளோட தலைவர் தர்பூசணி பழம். கம்ருதீன் கிண்டல் பண்ணுறாரு, இது பண்ணுறாரு, இதெல்லாம் ரொம்ப தப்பு, நீங்கள் கேட்க மாட்டீங்களா, நீங்களும் அங்கே தானே இருந்தீங்கன்னு சொல்லிட்டு பிரவீன் கிட்டே சொல்கிறாரு. நம்ம திவாகர் சரி சரி நான் கேட்குறேண்ணே, நீங்கள் எதுவும் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் உள்ளே வந்துட்டும் விடாமல் Tusaarஐ கூப்பிட்டு ஆக்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு கேமரா முன்னாடி நம்ம தர்பூசணி பழம் நான் வந்துட்டு இந்த சீன் பண்ணி காமிக்கிறேன் அந்த சீன் பண்ணி காமிக்கிறேன்னு திரும்பவும் சட்டையை கட்டிட்டு பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறாரு. இதை கேளு அதை கேளுன்னு Tusaar கிட்டே சொல்லிட்டு இருக்கேன். வினோத் காண்டாகி போயிட்டு வினோத் கிட்ட அங்கேயும் வம்பிழுத்துட்டு வந்திருக்காரு நம்ம தர்பூசணி பழம். அதனால் வந்துட்டு அவர் சத்தமாக பாட்டு பாடிட்டு இருக்காரு இவங்களை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி வேணும்னே. இதை பார்த்துட்டு திவாகர் கடுப்பாயிட்டு பிரவீன் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. பிரவீன் ஒரே வாரத்தில் சூப்பராக முடிச்சிடுறாரு. நீங்கள் எப்படி கேமரா முன்னாடி போயிட்டு இதை பண்ணுறதுக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்துட்டு இது இருக்குதோ அதே அளவுக்கு அவருக்கும் பாட்டு பாடுறதுக்கு எல்லா வகையிலையும் வந்துட்டு அவருக்கும் வந்துட்டு இது இருக்குது அப்படின்ற மாதிரி சிம்பிளாக சொல்லிடுறாங்க. ஆனால் இதை பார்த்துட்டு இந்த கனி கடுப்பாயிட்டு ஒரு கட்டத்தில் இவங்க சண்டை மாட்டிகிட்டே இருக்காங்க. சார் நீங்கள் பண்ணுறதெல்லாம் ஓகே தான், இந்த மாதிரி சட்டை போடாமல் பண்ணுறதெல்லாம் ரொம்பவே நல்லா இல்லை சார், ஒரு மாதிரி இதுவாக சங்கடமாக இருக்குது எங்களுக்கு பார்க்கறதுக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல நம்ம திவாகர் கடுப்பாக, என்ன மேடம் என்ன பேசிகிட்டு இருக்கீங்க நீங்கள், என்ன பேசிகிட்டு இருக்கீங்க நீங்கள், இதெல்லாம் ரொம்பவே தப்பு, நீங்கள் கூட தான் வந்துட்டு இந்த எஃப்ஜே கூட கட்டி பிடிச்சிட்டு பேசுகிறதெல்லாம் எங்களுக்கு பிடிக்கல, அதெல்லாம் நாங்கள் என்ன சொல்லிட்டா இருக்கோம்னு சொல்கிறாரு. உடனே எஃப்ஜேவும் சபரியும் கோவமாயிடுறாங்க. கனி வந்து என்ன பேசுகிறதுன்னு தெரியாமல் ஒரு மாதிரி அப்செட் ஆகிட்டு இப்படி பேசுகிறாரே ஒரு இதுக்கு போயிட்டு அப்படின்ற மாதிரி இது பண்ணிக்கிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. அப்புறம் இவர் பண்ண வேலைக்கு சட்டை போடாமல் இது பண்ணார், பனிஷ்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வட்டத்துக்குள்ளே கொண்டாந்து நிற்க வச்சுட்டு திவாகரை நிற்க வச்சிடுறாங்க. கம்ருதீனும் வந்துட்டு மாப்பிங் பண்ணிகிட்ருக்காருன்னு சொல்லிட்டு அவரையும் நிற்க வைக்கிறாங்க ஒரு பக்கம் ஆப்போசிட்டில். ஆனால் அவர் வேணும்னே அப்போ தான் இன்னும் ஜோராக டான்ஸ் ஆடிக்கிட்டு கிண்டல் அடிச்சிட்டு இருக்காரு. இதை பார்த்து திவாகர் இன்னும் கடுப்பாயிட்டு அங்கேருந்து போயிடுறாரு. பிரவீன் சொல்கிறதுக்கு முன்னாடி பிரவீன் கடுப்பாயி, நான் சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் எதுக்கு அங்கேருந்து வந்தீங்க, நீங்கள் தலைவர் சொல்கிறதே கேட்க முடியாது, நீ எல்லாம் ஒரு தலைவரா, நீ வந்து பார்ஷியாலிட்டி பார்க்குற, நீ சொல்கிறதெல்லாம் கேட்க முடியாது, நீ தலைவரே கிடையாது அப்படி இப்படின்னு பேசி இது பண்ணிகிட்ருக்கிறாரு. அது பத்தாதுன்னு சொல்லிட்டு சட்டை போட சொல்லி பிரவீன் வந்து கேமராவை மறைச்சி வாட்டர் மிலன் கிட்டே சொன்னால் அதுக்கும் அவரை பிடிச்சி இவரே தள்ளி விட்டுட்டு நீ என்னை தள்ளி விட்டேன்னு பிரவீன் கிட்டே சண்டைக்கு போகிறாரு திவாகர். நீ தலையே கிடையாது போயா போயான்னு சொல்லிடுறாங்க. இங்கே ஒரு பக்கம் கனியை சொன்னதுனால அஃபண்ட் ஆகிட்டு எஃப்ஜே கோவப்பட்டுக்கிட்டு நீ யார், நீ எல்லாம் ஒரு மனுஷனா அப்படி இப்படின்னு கோவமா வந்து கேட்டிருக்க, நீ இவன் என்னமோ உத்தம மாதிரி பேசிகிட்டு இருக்கான்ட்டு எஃப்ஜே கிட்டே சண்டைக்கு போகிறாரு திரும்பவும் இந்த திவாகர். ஒரு கட்டத்தில் சபரி காண்டாயிட்டு அவன் உத்தம் இல்லாமல் நீ என்ன ஓவராக பேசிகிட்டு இருக்க, எதுக்காக இப்போ அவனை அப்படி சொல்லிட்டு இருக்கேன்னு அவர் ஒரு பக்கம் சத்தம் போடுறாரு, கோவப்படுறாரு. அப்புறமா காம் டவுனாகவும் பேசி புரிய வைக்க ட்ரை பண்ணுறாரு. அப்பயும் கேட்கவே மாட்டேங்கிறாங்க. நடுவில் நடுவில் இந்த பாரு வேறு வந்துட்டு அவரு சட்டை இல்லாமல் நடிக்கிறது அவரோட சுதந்திரம், நீங்கள் குரூப்பாக வந்து மிரட்டணும்னு பார்க்காதீங்க அப்படி இப்படின்னு சீனை போட்டிருக்காங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் விக்ரம் வந்துட்டு கூப்பிட்டு சொல்கிறாங்க, திவாகர் கூப்பிட்டீங்க பாருங்கண்ணே, நீங்கள் சட்டை இல்லாமல் போட்டது சொன்னது அக்கா சொன்னது தப்பு தான், ஆனால் அதுக்காக நீங்கள் ஒரு விஷயத்த பண்ணீங்க பார்த்தீங்களா, அது ரொம்ப கேவலமான விஷயம் சொன்னீங்க பார்த்தீங்களா, அது ரொம்ப தப்பு, நீங்கள் அப்படி சொல்லியே இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க திவாகர் கிட்ட. அப்படி இப்படின்னு பேசி இந்த பிரச்சனையை வந்துட்டு சால்வ் பண்ணி விடுறாரு பிரவீன். அப்புறம் சபரி வந்துட்டு சூப்பர் டீலக்ஸ் ரூம் போகும்போது எப்பயும் காமெடியாக பண்ணிட்டு போகிற மாதிரி ஒர்க்கர்ஸ் ஒர்க்கர்ஸ்ன்னு சொல்லிட்டு போகிறாங்க. சாமானத்தை கழுவிட்டு இருந்த நம்ம பாரு என்னமோ அவங்களையே சொன்ன மாதிரி ஒர்க்கரா ஒர்க்கர், யார் இங்கே ஒர்க்கர் அப்படி எல்லாரும் சமம் தான், கண்டஸ்டன்ட் தான் பிக் பாஸே சொல்கிறாரு, இவங்க வந்துட்டாங்க சொல்கிறதுக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவங்க வழக்கம் போல் வந்துட்டு ஒரே புலம்பு புலம்பி கூப்பாடு போட்டுட்ருக்காங்க. இதை பார்த்து சபரி கனி எல்லாமே உள்ளுக்குள்ளே சிரிச்சிட்டு இருக்காங்க. நம்ம எப்பவும் போல் ஃபன் பண்ணிட்டு தான் இருந்தோம், அவங்க சொல்கிறது கரெக்ட் தான், ஒர்க்கர்ஸ் எல்லாம் யாரும் யாருக்கும் ஒர்க்கர் கிடையாது, நம்ம எப்பவும் போல் கிண்டல் பண்ணி சொல்லிட்டு இருக்கோம், அதை கூட அந்த அம்மா ஒரு கண்டென்ட் ஆக பார்த்துன்னு சிரிச்சுட்டு எல்லாரும் கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் அடுத்ததாக லக்ஸுரி டாஸ்க் வருது. அதில் பார்த்தீங்கன்னா 3 ரவுண்ட்ஸ் வந்துட்டு வைப்பாங்க. லக்ஸுரி டாஸ்கில் 500 பாயிண்ட்ஸு தொப்பி தொப்பி அந்த டாஸ்க் வந்துட்டு வைக்கிறாங்க. இதை வந்துட்டு திவாகர் தான் படித்து காமிக்கிறாங்க. அதில் 2 பேர் ஜட்ஜாக வரணும் வழக்கம் போல். சூப்பர் டீலக்ஸ்லேருந்து ஒருத்தர், இதுலேருந்து ஒருத்தருன்ற மாதிரி வந்துட்டு ஜட்ஜஸாக போகணும். ஜட்ஜஸாக வந்துட்டு நம்ம வியானாவும் கலையும் வந்துட்டு போகிறாங்க. ஃபஸ்ட்டு ரவுண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தர் போகணும் ஒவ்வொரு டீம்லேருந்தும். இந்த பக்கம் பிபி டீம்லேருந்து Tusaarும் சூப்பர் டீலக்ஸ்லேருந்து வினோத்தும் போகிறாங்க. செம்ம ஈக்குவல் டஃப் கொடுக்குறாங்க. செம்மையாக ஃபைட் பண்ணி அப்படி இப்படின்னு இது பண்ணி வினோத்து தாங்க வின் பண்ணுறாரு. செம்ம சூப்பராக ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிட்டு விளையாடினாங்க, நல்லாவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். செகண்ட் ரவுண்டில் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்துட்டு சூப்பர் டீலக்ஸ்லேருந்து ரம்யாவும் எஃப்ஜேவும் போகிறாங்க. பிக் பாஸ் டீம்லேருந்து கம்ருதீனும் கெமியும் போகிறாங்க. செம்ம டஃப் கொடுத்தாங்க, செம்ம காமெடியாகவும் இருந்துச்சு. எஃப்ஜேவை தூக்கி அல்லேக்கா தூக்கி இப்படி வச்சிடுறாரு கம்ருதீன். அதெல்லாம் பார்க்கும்போது செம்ம ஃபன்னாக இருந்துச்சு. அவங்களே பார்த்து சிரிச்சுட்டு காமெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஃபைனலாக வந்துட்டு கெமி தொப்பி எடுத்துகிட்டு போய் வச்சிடுறாங்க. சரியான ஈக்குவல் டஃப் கொடுத்தாங்க ரம்யாவும் எஃப்ஜேவும். அப்புறம் இவங்க பிபி டீம் வந்துட்டு செகண்ட் ரவுண்ட் வின் பண்ணுறாங்க. தேர்ட் ரவுண்டில் பார்த்தீங்கன்னா 3 3 பேர் போகணும். இங்கே வந்துட்டு சூப்பர் டீலக்ஸ் ரூம்லேருந்து வாட்டர் மிலன், அப்புறம் கனி, சபரி இவங்க 3 பேரும் போகிறாங்க. பிக் பாஸ் டீம்லேருந்து பிரவீன், விக்ரம், சுபிக்ஷா இவங்க 3 பேரும் போகிறாங்க. செம ஈக்குவல் டஃப் கொடுத்தாங்க. ஆனால் கொஞ்சம் சீக்கிரமாகவே ஏர்லியராகவே முடிஞ்சிச்சு. விக்ரம் சூப்பராக தூக்கி அப்படியே வாட்டர் மிலனையெல்லாம் தூரம் வச்சுட்டு அப்படியே அழகாக ஜெயிச்சிடுறாங்க. அதனால் பிபி டீம் வின் பண்ணிடுச்சுன்ற மாதிரி அனௌன்ஸ் பண்ணிடுறாங்க. அங்கேருந்து போன உடனே வந்துட்டு சூப்பராக விளையாடினீங்க, நேற்று வந்துட்டு இத்தனை நாள் பண்ண விஷயத்துலேருந்து நேற்று ஈவினிங் நீங்கள் சண்டை போட்டது எனக்கு ரொம்ப கடுப்பாக இருந்துச்சு, என்னை டென்ஷன் பண்ணீங்க. ஆனால் இன்றைக்கி எல்லாத்தையும் சால்வ் பண்ணிட்டீங்க, இப்படி சூப்பராக விளையாடி நல்லா பர்ஃபார்ம் பண்ணீங்க, எல்லாமே ஈக்குவல் பவர்ஸ் கொடுத்து ஈக்குவலாக விளையாடி செமையாக பண்ணீங்க, அதனால் நான் ரொம்ப சந்தோஷமாயிட்டேன், உங்கள் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்னு பிக் பாஸ் சொல்கிறாரு. எல்லாருமே சந்தோஷமாயிறாங்க. அந்த சந்தோஷத்துக்காக வந்துட்டு உங்களுக்கு எக்ஸ்ட்ரா 500 பாயிண்ட்ஸ் பிக் பாஸ் டீமுக்கு கொடுக்குறேன், 1000 பாயிண்ட்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரே சந்தோஷமாயிடுறாங்க மொத்த பேரும். அடுத்ததாக வந்துட்டு இந்த டைம் நீங்கள் வந்துட்டு பிக் பாஸ் ரூம்குள்ளே எல்லாருமே போகலாம். அதாவது பிக் பாஸ் டீமில் இருக்க எல்லாருமே வந்துட்டு அந்த லக்ஸுரி ரூம்குள்ளே போகலாம். போயிட்டு உங்களுக்கு 15 செகண்ட்ஸ் டைமு, உங்களுக்கு பாயிண்ட்ஸ் வந்துட்டு 1000 பாயிண்ட்ஸு பிங்க் கலர் கவரில் இருக்கிறது தான் நீங்கள் எடுத்துகிட்டு வரணும். எக்ஸ்ட்ரா ஆச்சுன்னா மொத்தமே கேன்சல் ஆகிடும் அப்படின்றத தெளிவாக சொல்கிறாரு. கரெக்டாக இவங்க வந்துட்டு முன்னாடியே கேல்குலேட் பண்ணிடுறாங்க. இவங்கவுங்க உள்ளே போயிட்டு இதெல்லாம் எடுத்துகிட்டு வரணும், மிச்சவங்களாம் சும்மா உள்ளே போயிட்டு வந்ததுக்கான கணக்கு காமிச்சிக்கணும், கால் வச்சுட்டு வந்துடணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிக்கிறாங்க. அழகாக ஆளாளுக்கு இவ்வளோ பாயிண்ட்ஸ்க்கு எடுத்துக்கணும்னு கேல்குலேட் பண்ணிவிட்டு வெளியே வராங்க. அப்புறம் சபரி வந்துட்டு எல்லாத்தையும் கேல்குலேட் பண்ணுறாரு. பார்த்தா 850க்கு தான் எடுத்திருக்காங்க. சூப்பராக மொத்தமே வந்துட்டு பிக் பாஸ் டீமுக்கு மட்டுமே எடுத்திருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப அநியாயம்டா, நேற்று டாஸ்கில் என்னடான்னா அவங்க விளையாடுறதுக்கும் சேர்த்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க, இன்றைக்கி நீங்கள் விளையாடுறதுக்கு மட்டும் நீங்களே எடுத்துப்பீங்களாடான்ற மாதிரி இருந்துச்சு இந்த பார்ஷியாலிட்டியை பார்க்கும்போது. அதுக்கப்புறம் எல்லாம் ஆள் ஆளுக்கு கொஞ்சம் பேர் பிபி டீம் வந்துட்டு கார்டன் கிட்டேயும் சூப்பர் டீலக்ஸ் வந்துட்டு உள்ள ரூம்லேயும் உட்காந்து ஆளாளுக்கு எப்பவும் போல் கதை பேசிட்டு உட்காந்துருக்காங்க. திடீர்னு சடனாக யாரும் எதிர்பார்க்காத டைமில் பாட்டு வருது, யாரோ வர போகிறாங்கன்னு எல்லாருமே சந்தோஷமாக வந்துட்டு கார்டன் ஏரியாவுக்கு வந்து அப்படியே டான்ஸ் ஆடிட்டு பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போது இவங்க எல்லாருமே 3 பேர், ரியோ, அதுக்கப்புறம் ஹீரோயின், டேரக்டர் தான் விக்னேஷ்காந்த், அவங்க 3 பேருமே வந்துட்டு உள்ளே கன்செஷன் ரூம்லேருந்து வெளியே வராங்க. அப்புறம் எல்லோரும் உள்ளே வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு எல்லோரும் உள்ளே ஓடி போகிறாங்க. அதுக்கப்புறம் எல்லோரும் எப்படி இருக்கீங்கன்னு எஃப்ஜே, சபரி இவங்கெல்லாம் வந்துட்டு சந்தோஷமாக ரியோ, விக்னேஷ்காந்த் எல்லாம் முதல்ல அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, நல்லா போய் பேசுனாங்க. விக்கல்ஸ் விக்ரம் எல்லாமே. அப்புறம் வந்துட்டு என்னோடய படத்தோட ப்ரமோஷனுக்காக வந்திருக்கேன் விக்கல்ஸ் விக்ரம், அதாவது ஆண் பாவம் படத்துக்காக அப்படின்ற மாதிரி சொல்லி ரியோ சந்தோஷமாக சொல்கிறாரு. இதுக்கு டேரக்டர் வந்துட்டு விக்னேஷ்காந்த் தான் இதில் ஒரு ரோலும் பண்ணியிருக்காருன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் பிக் பாஸ் வந்துட்டு 3 பேரையும் வர வைக்கிறாரு, ரியோ ஸ்பெஷலாக வர வைக்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த மாதிரி ட்ரைலர் போட்டு காமிக்கலாம் இவங்களுக்குன்னு சொல்லிட்டு சொல்ல, அப்புறம் ட்ரைலர் போட்டு காமிக்கிறாங்க. வெளியே வந்தோடனே எல்லாரும் இந்த படத்தை வந்து பார்க்கணுன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வெளியே வந்து ரியோக்கும் இவங்களை 3 பேரும் வந்துட்டு டைம் முடிஞ்சிச்சு, நீங்கள் கிளம்பலான்ற மாதிரி பிக் பாஸ் சொல்லி அனுப்புகிறாரு. மிஸ் யூன்ற மாதிரி இவர் ஒரு பக்கம் சொல்ல, அவரும் மிஸ் you டூன்னு சொல்ல, அப்படியே செம ஃபண்டாக போகுது. அதுக்கப்புறம் அவங்க கிளம்பிடுறாங்க.
அதோட நேற்று எபிசோட் முடியுதுங்க. இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. Thanks for வாட்சிங்.